அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நறுமுகையால். தீபாவளிலாம் நல்லா கொண்டாடியிருப்பீங்க. ஓகே, நம்ம மறுபடியும் படிக்க ஆரம்பிச்சிடலாம். தீபாவளிக்கு வந்து நமக்கு யாருக்கெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலையோ படிக்கிறதுக்கு, அவங்களாம் ஒரு நாளைக்கு இவ்வளோ மணி நேரம் தான் படிக்கணும்னு ஷெடியூல் போட்டு வச்சுருப்பீங்கள, அதை வித்தின் 2 டேஸ்க்குள்ளே முடிச்சிருங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் ஷெடியூல் போட்டிருப்பீங்க, இல்லைனா 8 மணி நேரம் ஷெடியூல் போட்டிருப்பீங்க. அந்த 2 டேஸுக்குள்ளே இவங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கொடுக்குதோ பகுதி பகுதியாக படித்து அந்த டைம் ஷெடியூலுக்கு என்ன எடுத்து வச்சு படிக்கணும்னு நினச்சிங்களோ அதை முடிச்சிருங்க. ஒரு சிலர் கால் பண்ணி பேசும்போது சொன்னாங்க, மேம் இன்றைக்கி கூட நான் படிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கேட்கவே. இதை விட பெஸ்ட்டாக ஒருத்தவங்க சொன்னாங்க, மொதல் நாள் கால் பண்ணும்போது நாளைக்கு தீபாவளி என்னால் படிக்க முடியாது, அதனால் நாளைக்குள்ள டைம் படிக்க வேண்டியதை வந்து நான் இன்றைக்கே படிச்சுக்கிறேன் மேடம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம தூங்கிட்டு இருக்கிற நேரம் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு மூலையில் முழிச்சிட்டு படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்மளோட இலக்கு வந்து வெற்றி மட்டும்தான். அந்த இலக்கை அடையிற வரைக்கும் விடாமல் முயற்சி பண்ணுங்கள். நன்றி.